சொன்னாங்கல்ல, உண்மை கதைகளை வந்து தழுவி படம் வர்றது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு சினிமாங்கிறது என்னன்னா, ஒரு எண்ட் ரிசல்ட் வந்து ஒரு டிஸ்கஷனை உருவாக்கணும் சொசைட்டில. அதுதான் சினிமாவுடைய பர்பஸ். அது எப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் லைஃப்ல ஒரு டிஸ்கஷனை உருவாக்காம ஒரு சொசைட்டிக்குள்ள ஒரு டிஸ்கஷனை கட்டமைக்கணும். இப்போ ஜெய்பீம்னு ஒரு படம் வந்தது. அந்த படம் வந்து ரொம்ப அற்புதமான இருளர் மக்களுடைய வாழ்வியல சொன்ன ஒரு படம். அதிகார வர்க்கத்திற்கு எதிராக ஒரு கேள்வி கேட்ட ஒரு படம். அதை விட ரொம்ப ஒரு பெரிய இம்பாக்ட் என்ன தெரியுமா? ஒரு படம் வந்து எவ்வளவு கமர்ஷியலா ஹிட் கொடுத்ததுன்றதை தாண்டி எவ்வளவு இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு. தமிழ் சினிமா ஏன் வந்து ஒரு பெரிய இண்டிவிஜுவல், அது ஏன் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னு நான் சொல்றேன்னா, ஒரு தனி மனிதனால ஒரு மாற்றம் வந்துடும் அப்படின்றத ஒரு சினிமா தொடர்ந்து நம்ப வைக்குது இல்ல. இப்போ ஒரு ஹீரோ இருக்காரு, அந்த ஹீரோ அந்த படத்துல இருந்து அந்த ஹீரோ வருவாரு, நம்மளை காப்பாத்துவாரு. இப்போ அவதார் படத்தெல்லாம் பார்த்தோம்னா அவங்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக மாட்டார், வேற எங்கிருந்தோ ஒருத்தர் வருவாங்க. வேற்று இந்த பூமிவாசி போயிட்டு அங்க போய் காப்பாத்துவாரு. அந்த மக்கள் அடிமைப்பட்டிருக்கிறாங்க, அவங்களுக்குள்ள ஒரு ஹீரோ உருவாக்கணும். இப்போ அந்த மக்களுக்குள்ளவே ஒரு மீட்பர் உருவாக்கும். வட சென்னைன்னு ஒரு படத்துல அற்புதமான ஒரு சீன் இருக்கும்.